ஏன்னா பிரபஞ்சத்தோட ஒரு துகள் தான் நீங்கள். ஒரு விளக்கெடுத்து 1000 விளக்கு பற்ற வைக்கிறீங்க. இந்த விளக்கு இருந்தால் வெளிச்சம் அந்த விளக்குக்கு போகுது. அப்போது இந்த விளக்கு பற்ற வைக்கிறேன்னா இந்த விளக்கோட வெளிச்சம் குறைஞ்சிருமா அப்படின்னா நிச்சயமாக குறையாது. பிளவுபடுத்தப்படாத பரிபூர்ணத்துவமான அபரிமிதமான ஆற்றல் இந்த விளக்கிலிருந்து அடுத்த விளக்குக்கு போயிடும். ஒரு தாய் தான் நம்மளை பெற்றுறாங்க. கண், காது, மூக்கு, இருதயம், கல்லீரல், கணையம், நுரையீரல் எல்லா விஷயத்தையும் நமக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் ஒரு தாய்க்கு உடம்பு சரியில்லைன்னா ஏன் மருத்துவரை பார்க்க போகிறாங்க? அவங்களுக்கு தெரியாது. தனக்குள்ளே அவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது, பிரபஞ்சம் நம்மளுக்குள்ளே இருக்குது, நம்மளோட மூலம் நம்மளுக்குள்ளே எல்லா விஷயத்தையும் படைக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அப்போ உண்மையாலுமே நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நொடியும் உணர்வுபூர்வமாக இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம் தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உணர்வுபூர்வமாக வாழும் பொழுது எந்த விதமான தப்போ கஷ்டமோ வலியோ வேதனை இருந்தாலும் கூட அது ஏற்றக்கூடிய மனோபக்குவம் உங்களுக்கு வந்துடும்.